ஹலோ தம்பி ரெடியா போய் விட்டனேரி நாடு கிங் மேக்கர் ரமேஷ் Spartans தயார்படுத்திங்க. செல்வனே ரெடியா? செல்வனே மடுக்குறாங்களாம்மா? வீரர் ரெடியா? விட்டனேரி மூணு வருஷத்துக்கு மேல ஆச்சு. வருவாங்க. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்டம் சின்னையம்பட்டியை சேர்ந்த செல்வம் அவரது காரி காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் விட்டனேரி நாடு கிங் மேக்கர் ரமேஷ் Spartans வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது பணங்காட்டியர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, காலையும் சிறந்த காலை. தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்டம்.
திண்டுக்கல் மாவட்டம் சின்னையம்பட்டி செல்வம் அவரது காரிகாலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பெண்கள் உழவிட்டால் காலை சதுரோடும்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செங்கோட்டைபட்டி திருமேனி அம்மாள் கோவில் சார்பாக திருமேனி அம்மாள் கோவில் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். செங்கோட்டைபட்டி திருமேனி அம்மன் கோவில் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது தங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா. நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு திண்டுக்கல் மாவட்டம் சின்னையம்பட்டி செல்வம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படியோ அடக்கிய தீரமும் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் விட்டனேரி நாடு கிங் மேக்கர் ரமேஷ் Spartans நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
ஒரு காலையா ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருமேனி அம்மன் கோவில் செங்கோட்டை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அப்ப தச்சம்பத்து வீரர்கள் வாடிவாசல்ல கொண்டு வந்துருங்க. சூறான மணி காலையை வாடிவாசல்ல கொண்டு வாங்க. அப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கர்மீர நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆந்தெடுத்து சொல்லி சொல்லி வீட்டாலும் சொந்த ஊர் மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
செங்கோட்டைபட்டி மண்ணுதா எங்க ஊரு, அந்த அம்மன் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா, இல்லை திறமை கொண்ட ஒன்பது வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிடா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. தற்சமயம் ஆடுகளத்தில் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்டம் சின்னையம்பட்டி செல்வம் அவரது காரிக்காலை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் விட்டனேரி நாடு கிங் மேக்கர் ரமேஷ் Spartans நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அப்ப தச்சம்பத்து வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வந்துருங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றதா? காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து. பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
தம்பி ஏற்கனவே விளையாண்ட பசங்க விளையாடலாம்ல. இப்ப காலைல விளையாண்ட பசங்க யார்? இப்போ மாட்டுக்காரன் வந்து கம்ப்ளைண்ட் பண்றா, வாங்க விளையாண்ட வாங்க.
எங்க விளையுங்க, யார் யார் விளாண்டீங்க வாங்க. ரெண்டு பேரும் விளாண்டு இருக்காங்களா? கழுத்துல துண்டு கட்டின பையன், அந்த துண்டு கட்டின பையன். நடந்து முடிந்த சுற்றில் திண்டுக்கல் மாவட்டம் சின்னையம்பட்டியைச் சேர்ந்த செல்வம் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய விதிமுறைகளுக்கு அப்பாற்பட்டு விளையாண்டதால் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. காலையில வேற திருமேனி அம்மன் கோவில் செங்கோட்டைப்பட்டி குடும்பத்தார்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அருமையான வளர்ப்பு. வளர்த்தா இப்படி வளர்க்கணும், இல்லாத வளர்த்தவங்க வீடு போய் உட்காந்து சாப்பிடணும்.
உண்மையிலேயே சின்னையம்பட்டி செல்வனை வீட்டுக்கு போனா பழைய கஞ்சியோட ஊத்த மாட்டாப்புல. அருமையான வளர்ப்பு. எல்லாம் ஜோரா கைதட்டுங்கப்பா. பெத்த பிள்ளைய பெத்த பிள்ளைய போல அப்படி வளர்த்துருக்க மாட்டாரு. அவன் பாட்டுக்கு அங்கிட்டு திருறேன் அந்த பையன் மாட்டிலேயே கிடையாது கிடக்குறாப்புல மனுஷன். வாங்க இப்ப சிவகங்கை மாவட்டம் மணியங்குடி வாழ்வழிக்கும் கருப்பசாமி.